கேனடால இருந்து சம்பந்தமே இல்லாமல் இருந்து சம்பந்தமே இல்லாமல் சினிமா பார்க்காத ஒரு கூட்டம் என்ன ஆச்சு விஷாலுக்கு விஷாலோட ஹெல்த் இஷ்யூ கம் டேக் இப்படி பார்க்கதே கிடையாது விட்டுருக்காங்க இந்த அந்த ஒரு நிகழ்ச்சியில் நான் இருக்கும்போது அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் எனக்கு நான் உணர்ந்தேன் விஷயம் எத்தனை பேர் என்னை நேசிக்கிறாங்க நேசிக்காதவங்க என்னை நேசிக்க ஆரம்பிச்சாங்க பிடிக்காதவங்க என்னை பிடிக்க ஆரம்பிச்சு ஆரம்பிச்சாங்க நடிகாதவங்க என்ன என்ன எனக்கு எனக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுத்தாங்க பொதுமக்கள் வந்து சம்மந்தமே இல்லாமல் வந்து ஒரு கோயில் வாசல்ல அம்மா கேட்டுச்சு தம்பி உடல்நடைய நல்லா இருக்கான் ஆ நல்லா இருக்குமா ரோட்ல பிறக்கிற ஒரு அம்மா பொதுவாக வந்து கையில் காசு இருந்தால் நான் கொடுத்துருவேன் ரோட்டில் போகிற ஒரு அம்மா அதாவது ரோட்டுக்கு அந்த ப்ளூ ட்ரெஸ் போட்டு எடுக்கிற அம்மா வந்து தம்பி என்னப்பா ஆச்சு உனக்கு இந்த கண் கலங்கிட்டேன் இது வந்து உண்மையிலேயே நான் வீடு வீடாக போய் கேட்டிருந்தா என்ன பிடிக்குதா என்ன பிடிக்குதான் கேட்டிருந்தா கூட ஒரு இட்ஸ் நாட் பாசிபிள் நாற்பது வருஷம் ஆனால் கூட இட்ஸ் நாட் பாசிபிள் உலகம் முழுக்க எல்லாரும் வந்து விஷால் நல்லா திரும்ப வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க பாருங்க எனக்கு அதான் என் அண்ணன் நான் எப்பவுமே உரிமையோடு சொல்றது என் புருஷன் என் அண்ணன் சுந்தர் சார்கள் ஆரியா அவன் வந்து ஆகிட்ட எல்லாருக்கும் நண்பர்கள் இருப்பாங்க இப்படி ஒரு நண்பர் கிடைக்கிறது வந்து ஒரு பாக்கியம் நான் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு புண்ணியம் செஞ்சிருக்கேன் அவனை அவனை வந்து ஒரு நண்பனாக கிடைச்சது வாசு கேக் நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன் உண்மையிலே உண்மையிலே சொல்கிறேன் அந்த ஃபங்க்ஷன் வந்து டாக்டர்ஸ் டோல்மி நாட் டு கோ ஃபர் த ஃபங்க்ஷன் யூ ஹாவ் சிவியர் ஃபீலர் இட்ஸ் மோர் தேன் ஒன் ஆர் த்ரீ யூ ஆர் ட்ரெவலிங் நான் ஒரே ஒரு விஷயம் எனக்கு வேஸ்டி சட்டை மட்டும் கட்டி கொடுக்கணும் நீ கேட்க மாட்டேன் சொன்னால் கேட்க மாட்டேன் நான் கண்ணாடிக்கு முன்னாடி போனேன் என் கண்ணாடி முன்னாடி ஒருத்தர் தெரிஞ்சார் சுந்தர்சி பன்னெண்டு வருஷம் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒவ்வொரு வருஷம் பேசிப்போம் இந்த வருஷம் இந்த படம் வந்தால் சூப்பராக இருந்துச்சு என்ன பண்ணுறது சார் இப்போ பரவாயில்ல அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் பன்னெண்டு வருஷம் வந்து நான் எனக்கு ஊக்கம் கொடுத்தார்

அது கடவுள் சொல்லியிருக்கார் இரு போது போது மற்ற படங்கள் பண்ணிட்டு போ சுந்தரம் நீயும் வேற படங்கள் பண்ணிட்டு போ வரும் வரும் நான் ஒரு தேதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேதி கொடுத்த ஒன்பது நாள் லீவ் வச்சு அப்படிதான் நான் நினைக்கிறேன் நான் கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா நம்ம உழைக்கிறோம் திடீர்னு சில நேரத்தில் அந்த படம் வரலன்னா ஒரு ஆதங்கம் இருக்கும் எல்லா நடிகர்களுக்கும் பட் ஐ ரியலி ஹாப்பி எனக்கு வந்து எத்தனை பேர் என்னை நேசிக்கிறாங்க எத்தனை பேர் எனக்காக வந்து வேண்டிக்கிறாங்க எத்தனை பேர் வந்து என்னை லவ் பண்ணுறாங்க இட் இஸ் பிளஸ்ஸிங் இட் இஸ் உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் உண்மையிலே நான் தான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் ஒரு விஷயம் உங்கள் எல்லாருக்கும் இல்லை சில பேருக்கு ஸ்கூலில் படிக்கும்போது டீச்சர் ஏதாவது திட்டினா வந்து அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லுவாங்க டீச்சர் கிட்ட ஏதோ ஒரு பாடம் சரியா புரியலன்னா டவுட் கேட்போம் கேட்போம் அதே மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்றோம்னா அந்த பொண்ணை எப்படி என்ன லவ் லெட்டர் எழுதுறோம்னா ஃப்ரெண்டு கிட்ட டவுட் கேட்போம் கேட்போம் அதே மாதிரி தயவு செஞ்சு இனிமே ஏதோ ஒரு நடிகர்களோ நடிகைகளோ அவங்க வாழ்க்கையை பத்தி ப்ரொடியூசர்ஸோ டைரக்டர்ஸோ இந்த சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்த ஏதோ ஒரு விஷயம் இருந்தால் ஒரு ஃபோன் ஃபோன் கால் கால் ஐ ஜஸ்ட் என் போனேஜர் இருக்காப்புல அவைலபிள் ஒரு ஒரு டவுட் இருந்தால் கேட்டு நீங்க என்ன வேணாலும் எழுதிக்கலாம் உங்க கற்பனைகள் தான் இயக்குநர்கள் கொடுத்துருங்க இயக்குநர்களுக்கு தான் அந்த கிரியேட்டிவிட்டி வேணும் உங்க கிரியேட்டிவிட்டி வந்து நீங்க உங்க உங்களோட வச்சு போன விஷாலுக்கு வந்து போதை அடிமை நரம்பு தலை வச்சு அப்புறம் டாக்டர் வேற ஒரு பேட்டியை கொடுத்தாரு அந்த டாக்டரா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது ஆனா அந்த டாக்டர் பேடி கொடுத்துருக்காரு ஆனா எல்லாரும் வந்து பயங்கரமான ஒரு கற்பனை உலகத்துக்கு கொண்டு போய் அதுல ஒரு பாசிட்டிவிட்டி என்னன்னா எனக்கு காட்டி கொடுத்தது ஒரு விஷயம் அம்னி பீப்புள் லவ் மீ ஸோ ஐ ரியலி தேங்க் தோஸ் பீப்புள் இருந்தோ தே ரோட் வாட் எவர் தே வாண்ட் ஐ ஸ்டார்ட் வித் சுந்தர் சிங்